WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
Vijay Antony Film Corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
ஈஸி டெக் நிறுவனத்தில் கேமரா பொருத்திடுங்கள். உலகில் எங்கிருந்தும் உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை கண்காணித்திடுங்கள், பாதுகாத்திடுங்கள்.
தேர்தல் இது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. ஆமாம், ஒன்று முதல் விளக்கம் வந்து ஏன் கட்சி மாறினீங்கன்னா, என்னோடய சுயமரியாதைக்காக நான் மாறுறேன். நான் மருத்துவராக இருக்கேன், போதிய அளவு சம்பாதிக்கிறேன். எனக்கு அதனால் பணம் வந்து ஒரு பொருட்டு அல்ல. உண உணர்வாளர்களை தொண்டர்களை கேட்டால் கூட சொல்லுவாங்க, டாக்டர் என்றைக்கும் சர்வீஸ் பண்ணாருங்க, அவர் மேலே தப்பு கிடையாதுங்க. இப்போ இருக்கக்கூடிய வேட்பாளர் எடுத்து பார்த்தீங்கன்னா, உண்மையான இந்த மண்ணின் மைந்தன், தமிழ் மண்ணின் இந்த மைந்தன், இந்த madurai மண்ணின் மைந்தன் ஆகக்கூடி நான் தான் Dr Saravanan தான்.
எல்லாம் சரி பண்ண மருத்துவரே வந்திருக்கிறார். நிச்சயம் அவர்கள் வெற்றி.
என்னுடைய வேட்பாளர் வந்து Dr Saravanan அவர்கள் தான் ஆதரவு.
Dr Saravanan தான் வாய்ப்புன்னு நினைக்கிறோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் Dr Saravanan ஜெயிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது.
நம்மளோட சப்போர்ட் வந்து Dr Saravanan தான்.
டாக்டர் சரவணனை பொறுத்த வரைக்கும் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து நல்ல ஒரு தொண்டு உள்ளத்தோட ஒரு மருத்துவத்திலும் சரி, உதவி செய்கிறதும் சரி, ஒரு முன்னு மக்களுக்கு முன்னுதாரணமாக அவர் வந்து ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
அவர் கொஞ்சம் ஆளுமை நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஏற்கனவே அவரோட எம்எல்ஏ இருந்தார் திருப்பூர் தொகுதியில், நல்லா பண்ணியிருந்தார். அதே மாதிரி எங்களுக்கு பண்ணுவார்னு எதிர்பார்க்கிறோம்.
அவர் வந்து ட்ரஸ்ட்டு மூலியமாக நிறையா ஹெல்ப் பண்ணுறாரு. அது போல் குடிநீர் பிரச்சனை வரைக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு.
இவர் ஏற்கனவே சட்டமன்றம் இருந்திருக்காரு, பொது தொண்டில் பணியாற்றுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்குள்ள சூழ்நிலையை வந்து ஒரு எதிர்ப்பு கட்டாயம் தேவைப்படுது. அதுக்கு வந்து ஒரு மக்களுடைய மனநிலை மாறுறதுக்கு இந்த வட்டம் நாங்கள் ADMK ஓட்டு போடுறோம்.
செல்வாக்கு இருக்க மட்டும்னா Dr Saravanan இருக்கார். அவர் கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு.
Madurai யில் செஞ்சாப்புல ஓரளவுக்கு. அது போக ஹாஸ்பிட்டலில் தனியாக எங்கள் பெரியப்பா நல்ல முறையில் காப்பாற்றினாப்புல.
சார், madurai யில் தேர்தல் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு வேகமாக.
ஆமாம்.
எந்த வேட்பாளருக்கு உங்களுடைய ஆதரவு? எப்படி இருக்கு?
என்னுடைய வேட்பாளர் வந்து Dr Saravanan அவர்களுக்கு தான் ஆதரவு. டாக்டர் சரவணனை பொறுத்த வரைக்கும் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து நல்ல ஒரு தொண்டு உள்ளத்தோட ஒரு மருத்துவத்திலும் சரி, உதவி செய்கிறதும் சரி, ஒரு முன்னு மக்களுக்கு முன்னுதாரணமாக அவர் வந்து ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
சரி, இல்லை பல கட்சி மாறி இருக்காரு, அதனால அவர் ஓட்டு
அதனால் பல கட்சி மாறினாலும் அதை பற்றி ஒன்றும் மக்கள் வந்து பெருசாக எதுவுமே பேசுனதில்லை. அவருக்கு வந்து அவர் வந்து இப்போ வந்து நல்ல முழு ஈடுபாடோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல நன்மைகள் செய்துக்கிட்டு தொண்டர்களுக்கு வந்து நல்ல ஒரு இதாகவும் செஞ்சுக்கிட்டு பொதுமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி இப்போ கால் செயற்கை காலிலிருந்து மருத்துவத்திலேருந்து நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து மக்கள் ஃபுல்லாக வந்து நாங்கள் பூரா டாக்டர் சரவணனை தான் விரும்புகிறோம்.
Dr Saravanan தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறோம். படித்தவர் வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். நாங்கள். அவர் கொஞ்சம் ஆளுமை நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ இருந்தார் திருப்பூர் தொகுதியில், நல்லா பண்ணியிருந்தார். அதே மாதிரி எங்களுக்கு பண்ணுவார்னு எதிர்பார்க்கிறோம். வந்தால் நல்லாயிருக்கும். ஸ்பீச் நல்லா இருக்குது, சப்போர்ட்டிவாக பேசுவார், வேலை வாய்ப்பு தக்கன இளைஞர்களுக்கு தக்கன பேசுவார்னு எதிர்பார்க்கிறோம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்னை பொறுத்த வரைக்கும் Dr Saravanan ஜெயிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து ட்ரஸ்ட்டு மூலியமாக நிறையா ஹெல்ப் பண்ணுறாரு. அது போல் குடிநீர் பிரச்சனைக்கு ஹெல்ப் பண்ணுறாரு Dr Saravanan.
குடிநீர் பிரச்சனை.
அங்கே ட்ரஸ்ட்டு மூலியமாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்
அது போக வந்து அவர் வந்து இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சாருன்னா மக்களுக்கு வந்து உதவி செய்வார், பல ந நன்மை செய்வார். அதுபோல் கஷ்டப்படுறவங்களுக்கு, இந்த மருத்துவ வசதி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து தன்னுடைய இதில் வந்து கொ குறைஞ்ச அளவு ம மருத்துவ சேவை செய்கிறாரு. அதனால தான். வேறு வந்து அவர் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சாருன்னா அவருக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு பேர் கிடைக்கும்.
madurai எம்பி எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவு போயிட்டு இருக்கு? மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்க?
இப்போதைக்கு அதிமுகவுக்கு தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த போன பார்லிமெண்ட்டில் அவர் செவிச்சு ஒன்றுமே செய்ய முடியலை செய்ய முடியலை பழைய வேட்பாளர் வெங்கடேசன் இது இவர் ஏற்கனவே சட்டமன்றம் இருந்திருக்காரு, பொது தொண்டில் பணியாற்றுறாரு.
யாரு? வெங்கடேசன். ஆ
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்குள்ள சூழ்நிலையை வந்து ஒரு எதிர்ப்பு கட்டாயம் தேவைப்படுது.
ம்
அதுக்கு வந்து ஒரு மக்களுடைய மனநிலை மாறுறதுக்கு இந்த வட்டம் நாங்கள் ADMK ஓட்டு போடுறோம்.
சரவணனுக்கு தான். சரவணன்
சரவணன் ம madurai பார்லிமெண்ட் வேட்பாளர், அவருக்கு நான் ஓட்டு போடுறோம். என்ன காரணம் கேட்டால் ஒரு எளிமையானவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு அணி வந்து இன்றைக்கி வந்து ஒரு அணி இருக்குது. ஒரு த ஒரு தரப்பு இந்து கூட்டணி சொல்கிறாங்க, ஒரு தரப்பு நாங்கள் முன்னாள் கூட்டணின்னு. ஆனால் எந்த கூட்டணியும் எதிர்பாராமல் மக்களுக்கு வந்து ஒரு பணி செய்யணும்னு சொல்லி ஒரு அணி இருக்குன்னா அது புதிய அணியாக இருக்குது. அதுக்கு இந்த வட்டம் மக்கள் ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ADMK க்கு தான் ஓட்டு போடுறேன்.
கொஞ்சம் எல்லோரும் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்காங்க. மோஸ்ட்லி DMK வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இங்கே madurai யை பொறுத்தவரைக்கும்.
DMK அதான் வெங்கடேசன்.
ஆமாம், வெங்கடேசன் சார் வர்றதுக்கான வாய்ப்பு.
யாருக்கு ஆதரவு இருக்கதா நான் நினைக்கிறேன்? வெங்கடேசனா, சரவணனா, இல்லை சீமான் கட்சி வேட்பாளர் யார்?
ம், அதான் இங்கே madurai னாலே DMK இருக்கனால Su Venkatesan உக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கத்துமே வருது. உதயசூரியன், ரெட்டலை, அதுக்கப்புறம் நாம் தமிழர். புரியல சார்.
கடும் போட்டியாக இருக்கா?
எல்லா பக்கட்டுமே பிரச்சாரம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு என்னென்னா, ஒரு நல்ல தலைவர் தேவை தான் சொல்கிறாங்க. madurai மக்களை பொறுத்தளவுக்கு எந்த பக்கத்து எந்த ஒப்பீனியன் இருக்கோ அது மாதிரி தான் எடுத்து பண்ணுவாங்க. இந்த தடவை யார் வரப்போகிறான்னு எல்லா பக்கட்டுமே போட்டியாக தான் இருக்குது. யார் வருவான்னு ஒரு போராட்டமாக தான் இருக்குது. செல்வாக்கு இருக்க மாட்டோன்னா Dr Saravanan இருக்கார். அவர் கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. பாப்போம் மக்களோட ஒப்பீனியன் எப்படி இந்த பட்டி இருக்குது. வர்றதுக்கு வா இல்லை, அவர் யாருமே பண்ண மாட்டேன்னு சொல்லலை, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணலையா? நல்லா
மக்களோட கருத்து என்னான்னு இந்த எலெக்ஷன் முடிஞ்சு பார்ப்போம். நல்ல ஒப்பீனியன் வரும், எல்லாருமே வரணும்.
ஆ நல்லா போயிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக போயிட்டுருக்காங்க. நிறையா க கொடிகளோட போயிட்டுருக்காங்க. நல்லா போயிட்டுருக்கு விறுவிறுப்பாக. எனக்கு பர்சனலி சீமான் வரணும்னு எனக்கு ஆசை. புதுமையாக ஏதாச்சும் இருக்கணும் அப்படின்னு ஆசை. சீமானுக்கு நான் ஓட்டு போடுவேன்.
எக்ஸ்எம்பி இப்போ இப்போ எம்பியாக இருக்கார், இப்போ வெங்கடேசன் நிற்கிறாரு, Dr Saravanan நிற்கிறாரு. யார் பெஸ்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இதில்? ரொம்ப
இந்த பகுதியை பார்த்தா சரவணன் தான். சரவணன் தான்
எதனால
எல்லாம் செஞ்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் தான் மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்குது.
ஏன்னா madurai யில் எலெக்ஷனா நல்லா விறுவிறுப்பாக தானே போய்கிட்டு இருக்கு. டெய்லியும் ஒருத்தவங்க ஏரியாவில் வந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளோட சப்போர்ட் வந்து Dr Saravanan தான். ஏன்னால்னா செஞ்சாப்புல நல்லா madurai யில் செஞ்சாப்புல ஓரளவுக்கு. அது போக ஹாஸ்பிட்டலில் தனியாக எங்கள் பெரியப்பா நல்ல முறையில் காப்பாற்றினாப்புல, நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எந்த கம்மியான இதில் தான் பண்ணாங்க. ஆமாம், அதனால் பிடிக்கும். அவருக்கு தான் ஓட்டு, நம்ம ஓட்டு.
டாக்டர் சரவணனை பொறுத்த வரைக்கும் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து நல்ல ஒரு தொண்டு உள்ளத்தோட ஒரு மருத்துவத்திலும் சரி, உதவி செய்கிறதும் சரி, ஒரு முன்னு மக்களுக்கு முன்னுதாரணமாக அவர் வந்து ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
அவர் கொஞ்சம் ஆளுமை நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ இருந்தார் திருப்பூர் தொகுதியில், நல்லா பண்ணியிருந்தார். அதே மாதிரி எங்களுக்கு பண்ணுவார்னு எதிர்பார்க்கிறோம்.
அவர் வந்து ட்ரஸ்ட்டு மூலியமாக நிறையா ஹெல்ப் பண்ணுறாரு. அது போல் குடிநீர் பிரச்சனை வரைக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு.
இவர் ஏற்கனவே சட்டமன்றம் இருந்திருக்காரு, பொது தொண்டில் பணியாற்றுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்குள்ள சூழ்நிலையை வந்து ஒரு எதிர்ப்பு கட்டாயம் தேவைப்படுது. அதுக்கு வந்து ஒரு மக்களுடைய மனநிலை மாறுறதுக்கு இந்த வட்டம் நாங்கள் ADMK ஓட்டு போடுறோம்.
செல்வாக்கு இருக்க மட்டும்னா Dr Saravanan இருக்கார். அவர் கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு.
madurai யில் செஞ்சாப்புல ஓரளவுக்கு. அது போக ஹாஸ்பிட்டலில் தனியாக எங்கள் பெரியப்பா நல்ல முறையில் காப்பாற்றினாப்புல.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
ஈஸி டெக் நிறுவனத்தில் கேமரா பொருத்திடுங்கள். உலகில் எங்கிருந்தும் உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை கண்காணித்திடுங்கள், பாதுகாத்திடுங்கள்.